திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது, ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று உரத்த சத்தமிட்டு கூப்பிட்டார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அதனுடைய அர்த்தமாம் என்று நாம் பார்க்கிறோம். அதை கேட்டு அந்த அருகிலே இருந்த சேவகர்கள் அவருக்கு காடியை கொடுக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதே சந்தர்ப்பத்தை யோவான் சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வரைக்குமாக உள்ள வசனங்களிலே, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் என்று யோவான் தெளிவாக எழுதுகிறார். அவர் நியாய விசாரணையின் போது, அதை தொடர்ந்து அவர் சிலுவையில் அறையப்பட்டு முந்தின நாள் இரவிலிருந்து இந்த சிலுவையில் தம்முடைய ஜீவனை கொடுக்கும் வரைக்கும் அவருக்கு எந்த ஆகாரமோ தண்ணீரோ அவர்கள் கொடுக்கவில்லை. பல இடங்களுக்கு நியாய விசாரணைக்காக அவர்கள் இழுத்துச் சென்றார்கள். எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொறுமையாக சகித்து கொண்டே வந்தார். வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆம் அருமையானவர்களே, நாம் சிந்தித்து பார்க்கும்போது நரகத்திலே ஒரு சொட்டு தண்ணீருக்காக அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை நோக்கி, லாசருவை அனுப்புங்கள், அவன் தண்ணீரிலே தன்னுடைய விரலை நனைத்து ஒரு சொட்டு தண்ணீர் என்னுடைய வாயிலே கொடுக்கும்படியாக அனுப்ப வேண்டும் என்று கேட்டான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே நரகத்தின் வேதனையிலே தண்ணீருக்காக தவிக்க வேண்டிய நம்மை காப்பாற்றுவதற்காக, மீட்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கின போது அவர் தாகமாயிருந்தார். அந்த தாகத்தின் வேதனையை அவர் அனுபவித்தார். பாவத்தின் நிமித்தமாக மனுஷனுக்கு வரவேண்டிய நீதியான தேவ தண்டனையிலே அந்த தாகத்தையும் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து மனுக்குலம் முழுவதற்கும் ஒரு விடுதலையை, ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு பாவம் மன்னிக்கப்படும். அவர்கள் அந்த பயங்கரமான நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். நீங்களும் அவ்வாறே பாவம் மன்னிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.